தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 45, இறை திருவசனம் 5. நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை. என்னையன்றி வேறு கடவுள் இல்லை. நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு வலிமை அளித்தேன். அன்பின் தெய்வமாய், அணைக்கும் ஆருயிராய், விசுவாச கேடயமாய், ஆவியாரின் பட்டயமாயிருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, எங்களோடு என்றும் வாழ்பவரே, எம்மோடு உடன் இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நேசிக்கின்ற நேசரே, பரிசுத்தரே, உம்மை போற்றி புகழுகின்றோம். கருணை உள்ளம் படைத்தவரே, காக்கின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு இருந்த எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் நீதியின் தெய்வமாயிருந்தவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். உமக்காய், உம் பிரசன்னத்திற்காய் ஏங்கி தவிக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை, என்னையன்றி வேறு கடவுள் இல்லை என்று கூறி இந்த நேரத்தில் எம்மை தேற்றிய எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி நன்றி என்று கூறி இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்தமைக்கு நன்றி கூறி இந்த இரவு கண பொழுதிலும் எங்களோடு இருக்கும்படியாக வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம் முன்னால் ஒன்று கூடியுள்ள உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒரே குடும்பமாக இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது குடும்பங்களையும் மனதில் உள்ள எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான போராட்டங்கள், இவை அனைத்தையும் உன் திவ்ய பாதத்தில் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களோடு இருக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு நடக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை அணைக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பாதுகாக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பராமரிக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எமது உடல், பொருள், ஆவி, சரீரம் என அனைத்தையும் இருந்த இரவு பொழுதில் ஆசீர்வதிக்க இருப்பதற்காக நன்றி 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 என்று நன்றி பாயசிக்கின்றோம். எங்களோடு இந்த இரவு நேரம் முழுவதும் தங்கும் ஆண்டவரை, எங்களோடு உடன் வாரும் ஆண்டவரை. பல்வேறு விதமான பயணங்களை மேற்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த இரவில் நீர் பாதுகாப்பை கொடுப்பீராக. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவுக்கு கொடுத்தீர தகப்பன, அதே வாக்குறுதியை அனைத்து பிள்ளைகளுக்கும் நீ தந்து ஆசீர்வதிக்கும்படியாக, கூட இருக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். வாஞ்சையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் ஒரு நாளும் வீணாய் போகாதபடி நீர் ஆசீர்வதித்து வருகிறீர் ராஜா. நன்றி செலுத்துகின்றோம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானிரே, சோதனை நேரத்தில் நண்பனானிரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானிரே, சோதனை நேரத்தில் நண்பனானிரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் எங்களால் வாழ இயலாது தகப்பனே. என் பக்கத்தில் இருக்கிற அன்பு தெய்வமே இறைவா, இந்த நெருக்கத்திலே நீர் துணையாய் இருந்தீர் தகப்பனே. எங்களை நீர் மாற்றினீர், உருமாற்றினீர். உம்மையன்றி வேறு துணை எங்களுக்கு இல்லை தகப்பனே. உமது கரம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். வல்லமையை வெளிப்படுத்தி வரங்களை நீர் எங்களுக்கு பயன்படுத்த வைத்தீர். நன்றி ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ளக்கூடிய, உம்மை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய, உமது புகழை பாடக்கூடிய வாஞ்சையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், இன்னும் கொடுக்க இருக்கின்றீர். நன்றி கூறுகிறோம். புதுப்படைப்பாய் மாற எங்களை அபிஷேகம் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். சமாதானத்தை நீர் கொடுத்து எம் குடும்பத்துல நிலை வாழ்வையும் அமைதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். எத்தனையோ பிள்ளைகள் சமாதானமின்றி அமைதியின்றி தவிக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் நித்திய நிலையான சமாதானத்தை அமைதியை நீர் கொடுப்பீர் என்று நம்புகின்றோம். அன்பு ஆண்டவரே, நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை, என்னையன்றி வேறு கடவுள் இல்லை, நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு வலிமை அளித்தேன் என்ற வார்த்தைக்கிணங்க நீர் தொடர்ந்து உமது வலிமையை உம் பிள்ளைகளாகி எங்களுக்கு கொடுத்து இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் இந்த இரவு கணப்பொழுதிலே நீர் ஆசீர்வதித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்துல இந்த இரவு நேரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.